Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நல்லவராய் இருந்து அவருடைய வார்த்தைகளை சொல்லி நம்மை தேற்றி அவருக்காக வாழும்படி கர்த்தர் செய்கிறார். இந்த நாளில் ஒரு புதிய லோகோசத்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஓசியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்மை காயங்களை கட்டுவார். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் என்று சொல்லி ஒரு அழைப்பை நாம் பார்க்கிறோம். ஓசியாவின் நாட்களிலே ஓசியா தீர்க்கதரிசி ஜனங்கள் தூரமாய் போன பொழுது, கர்த்தரை விட்டு வழிவிலகி போன பொழுது, விக்கிரக ஆராதனையிலும் ஆண் உலகத்துல இல்லாத தெய்வங்களெல்லாம் வணங்க ஆரம்பித்த பொழுது, கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன பொழுது சில தண்டனைகள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, சில காரியங்கள் வந்தது. அதனால பாருங்க, இங்க சொல்லப்படுற நாம் கர்த்தரிடத்துல திரும்புவோம். நம்ம போனது தப்பு தான், ஆனா மறுபடியும் திரும்புவோம், கர்த்தரிடத்துல வருவோம். நம்மை கர்த்தர் என்ன பண்ணுவார்? கட்டுவார், நம்மை குணமாக்குவார், நம் காயங்களை கட்டுவார் என்று சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா எங்க திரும்பணும்? கர்த்தரிடத்தில் திரும்புவோம். சோதரம். இந்த நாளில் அருமையான காலை வேளையிலே கர்த்தர் இன்றைக்கு நம்ம பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு காரியம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாம் எங்க இருக்கிறோம் என்று அல்ல, எப்படி இருக்கிறோம் என்றுதான். நாம் கர்த்தரிடத்தில் திரும்புகிறோமா? தவறு செய்வது இயல்பான ஒரு காரியம். ஏன்னா அந்த உலகத்துல பிசாசு இருக்கிற வரையிலும் ஏமாற்றிட்டே இருப்பான். சோதரம். யாரெல்லாம் கர்த்தருக்காக வாழணும்னு நினைக்கிறவங்களோ அவங்க வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்க பண்ணுவான், சோதனை மேல சோதனை கொடுத்துட்டே இருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்படி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வெறுத்து போகாதபடி, இனிமேல் கர்த்தர் என்னை சேர்த்துக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்காதபடி கர்த்தரிடத்துல திரும்புவோம். எப்போதெல்லாம் கர்த்தரை நீங்க திரும்புறீங்களோ அப்போதெல்லாம் உங்களை ஆசீர்வாதம். பாருங்க, நினிவே மக்களை பாருங்களேன். கர்த்தர் நினிவே மக்கள் ரொம்ப பாவத்தை செய்த அப்படின்னாலே ஒரு தீர்க்கதரிசி அனுப்பினார். அவன் அனுப்பின பொழுது அந்த யோனா அங்க போக வேண்டியவன் போய் வார்த்தைகளை பிரசங்கித்தான். நீங்க எல்லாம் தப்பு பண்றீங்க, கர்த்தரிடத்தில் திரும்புங்க என்று அவன் பேசக்கூட இல்லை, அழிஞ்சு போயிருவீங்கன்னு தான் பேசினான். ஆனாலும் இந்த ஜனங்கள் எல்லாரும் 3 நாள் பாருங்க சொல்லப்பட்டிருக்குது, புசியாமலும் குடியாமலும் ஒன்றுமே, சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வர, அரசன் முதல் ஆண்டி வரையிலும் மிருக ஜீவன்கள் எல்லாமே புசியாம குடியாம இருந்ததுனால கர்த்தரத்தில் அவங்க திரும்பினதுனால அவர்களை கர்த்தர் காப்பாற்றினார். பாருங்க, வர வேண்டிய அழிவு வரவில்லை. எத்தனையோ இடத்துல சொன்னது பாருங்க. ஆதியாகமத்துல படிக்கும்போது அங்கே நோவா காலத்துல அழிவு வருதுன்னா வந்துடுச்சு. ஏன்னா ஜனங்கள் மனம் திரும்பல, அழிவு வந்தது. ஆனால் இங்கே நினிவே பட்டணத்து மக்கள் அப்படி அல்ல, மனம் திரும்பிட்டாங்க. கர்த்தரிடத்தில் திரும்பினபடியினாலே அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், காக்கப்பட்டார்கள், கட்டப்பட்டார்கள். இன்றைக்கும் அதே போலதான் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் என்று ஒரு அழைப்பை ஓசியா கொடுக்கிறார். நம்ம எங்கே போனாலும் தப்பு பண்ண தப்பு கிடையாது, நீ வந்துருங்க, கர்த்தர்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டா கர்த்தர் மன்னித்து மறுபடியும் நிலைநிறுத்த. இப்படிப்பட்ட தேவன் எங்கே பார்க்க முடியும்? சோதரன் தூரமாய் போகும்போது ஆபத்துல மாட்டுவது உண்மைதான், ஆனாலும் அதிலிருந்து விடுதலை பண்ணி கொண்டு வருகிற தேவன் நம்முடைய தேவன். அவர் தான் என்ன செய்வாராம்? கட்டுவார், நம்மை குணமாக்குவார். பாருங்க, பயங்கரமான வேலை மாட்டிக்கிட்டேன், இப்போ என்னை யார் குணமாக்குவார்னா கர்த்தர் உன்னை குணமாக்குவார். யார் உன் காயங்களை கட்டுவார்னா கர்த்தர் உன் காயங்களை கட்டுவார். பாருங்க, அவர் தான் அடிப்பாரு, அவர் தான். பாருங்க, இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை நம்ம கீழ்ப்படியலைன்னா அடிக்கிறோம், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கிறோம். மறுபடியும் அந்த பிள்ளை தண்டனை கொடுத்து அப்படியே விட்டுருவோமா? மறுபடியும் அவளை அணைத்து கொன்றுவோம். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு தெரியும், எவ்வளவு அடி வாங்கினாலும் திரும்ப எங்க வரும்? நம்மகிட்டே தான் வரும். ஏன் தெரியுமா? நம்ம கிட்ட தான் அவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. நாம தான் அவங்களுக்கு மேல கரிசனையா இருக்கிறோம். அவர்கள் நம்ம நேசிக்கிறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு தெரியும். அடி வாங்கிட்டு அப்படியே ஓடாது, ஊரு பார்க்க ஓடாது. நான் இனிமேல் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், அவங்கள எனக்கு இன்னும் நீங்க எனக்கு பெற்றோர் இல்லைன்னு சொல்லிட்டு போகாது. ஏன்னா அடிக்கிற கரங்கள் மறுபடியும் அவளை அணைத்துக் கொள்ளும். இப்பொழுதும் அவர் சொல்றாரு, தேவன் நம்மை பீறினார், நம்மை அடித்தார், ஆனாலும் அவரிடத்தில் நம்ம திரும்புவோம், அவர் நம்மை குணமாக்குவார், அவர் நம்மை கட்டுவார் என்று சொல்லப்பட்டது. இந்த காலைவேளையில அருமையானவர்களே, வாழ்க்கையில பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? இந்த புது வருஷம் ஆரம்பிச்சிச்சு, ஆனாலும் என் பிரச்சனை தீரவில்லை என்று சொல்லி கொண்டிருந்தால் நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் உங்களை காலையிலே அழைக்கிறார். அவரிடத்தில் திரும்புங்கள். அவரிடத்தில் மன்னிப்பு உண்டு, அவரிடத்தில் மீட்பு உண்டு, அவரிடத்திலே குணமாக்கும் காரியம் உண்டு. அவர் நம்மை கட்டுவார். அவர் அடி காயங்களை கட்டுகிறவர், காயப்படுத்தி கட்டுகிறவர், நம்மை காயப்படுத்தி சரி பண்ணி கட்டிடுவார். ஸோ இன்றைக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? என்னை யாரும் எனக்கு காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கிறேன், எனக்கு வர வேண்டிய காரியங்கள் வந்து சேரவில்லை, இந்த புதிய வருஷத்துலேயே அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு சொன்னவங்களாம் ஏமாத்திட்டாங்க, எனக்கு நான் என்ன செய்யறேனே தெரியலன்னு சொல்லியிருந்தா நீங்கள் கர்த்தரிடத்தில் இப்பொழுது காலை வேளையிலே திரும்புங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வழி வச்சிருக்காரு உங்களுக்கு. கர்த்தரிடத்தில் திரும்ப வாருங்கள் என்று ஒரு அழைப்பு கொடுக்கும் போது நீங்க ஆண்டவர் பக்கம் வாங்க. ஏன் அதுக்கு காசா பணமா? கர்த்தரை தேடல என்னென்ன காரியம் இருக்கு? சில ஆட்கள் ரொம்ப பிரஸ்டீஜ் பார்த்துட்டு இருக்காங்க. பிரஸ்டீஜ். கர்த்தர் திரும்புங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துல வரும், உங்க பிள்ளைகள் மேல வரும், உங்க சொந்த பந்தங்கள் மேல வரும். நீங்க நினைத்த காரியத்தை முடிக்குவதற்கு இந்த வருஷத்துல ஒரே ஒரு இடம் தான் இருக்குது. இந்த வருஷத்துல வரப்போற எல்லா பிரச்சனைகளையும் காப்பாற்றுவதற்கு நீங்கள் புகலிடம் உன்னதமானவரின் மறைவிடம் மாத்திரமே இருக்கிறது. வேற மறைவிடம் உலகத்துல எங்கேயும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் இந்த காலவெளியிலே. அதனப்படினாலே நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்ப இந்த காலவெளியிலே உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுங்க. உங்கள் இருதயத்துல ஒரு பெரிய விடுதலை பெற்றுக்கொள்ள இதயத்தை சரி செய்யுங்க. பாருங்க, இருதயம் தான் முக்கியம். நான் இன்று முதல் நான் கர்த்தரிடத்தில் திரும்புவேன் நீ முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை உங்களை விட்டு ஓடி போயிடும். இந்த காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க அப்படி திரும்புன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே கர்த்தரிடத்தில் திரும்புகிற யாரா இருந்தாலும் அவர்களை தொட்டு ஆசீர்வதியும், அவர்களை குணமாக்கும், காயங்களை கட்டும், பிரச்சனையை மாற்றும், கண்ணீரை துடையும், எல்லா காரியங்களிலிருந்தும் ஒரு பெரிய விடுதலை இந்த புதிய வருஷத்திலே அவர்களுக்கு கிடைக்கட்டும். பழைய காரியங்கள்லாம் மாய்ந்து ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தி ஆசீர்வதியும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவ கிருபை இந்த பிள்ளைகளோடு இருப்பதாக, ஒரு புதிய வல்லமை இந்த பிள்ளைகளை ஆட்கொள்ளும்படி செபித்து ஒப்புக் கொடுக்கிறோம். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்புவதற்கு இப்பொழுது ஆயத்தப்படுங்கள். தேவன் உங்க குடும்பத்தை பொறுப்பெடுத்து நடத்திக்குவார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை நாம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.